University Grants Commission University Grants Commission guest lecturer guest ஃபேக்கல்ட்டிக்கு என்னென்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தின் படி பார்த்தீங்கன்னா எல்லா ரிஜிஸ்ட்ரார், எல்லா central university, deemed university, state university, அது இல்லாமல் all state education secretaries, all regional offices of U G C, இங்கே எல்லா இடத்துலையும் ரிவிஷன் ஆஃப் கைட்லைன்ஸாக கொடுத்துருக்காங்க. என்னென்னா scheme of appointment honorarium of guest part time teachers. So என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூஜிசி வந்து accept recommendation sixth pay recommendation படி ரெண்டாயிரத்தி பத்தில் சிக்ஸ்த்து பே ரெக்கமெண்டேஷன் படி guidelines appointment honorarium guest lecturer part time டீச்சர்ஸ்க்கு வந்து எவ்வளோ என்ன சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, யூஜிசி என்ன டிசைட் பண்ணியிருக்குன்னா கெஸ்ட் லெக்சரர் இல்லை பார்ட் டைம் டிஸ் டீச்சர்ஸ்க்கு வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து இந்த போஸ்ட் ஆஃப் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அவங்களுக்கு வந்து ஒரு லெக்சருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்க. மேக்ஸிமம் வந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் பர் மந்த் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரிவைஸ்டு கைட்லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்பாயின்மெண்ட் கெஸ்ட் லெக்சரர் கெஸ்ட் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து என்னென்ன ரூல்ஸுங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. என்னென்னா இங்கே அந்த பார்ட் டைம் டீச்சர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து சாங்ஷன் போஸ்ட்டுக்கு என்ன இருக்கோ அதுக்கு அதன்படி தான் அவங்க இருக்கணும். அதேமாதிரி அவங்க குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா அக்கார்டிங் டு அவங்க டீச்சர்ஸ் எல்லாமே என்ன ப்ரெஸ்கிரைப்டு ரெகுலர் டீச்சர்ஸ் யூனிவர்சிட்டிலேயோ இல்லை காலேஜஸ்லேயோ யூஜிசி ரெகுலேஷன் என்ன சொல்லியிருக்கோ அந்த ரெகுலேஷனில் தான் அவங்க குவாலிஃபிகேஷன் இருக்கணும். செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சராக இருக்கட்டும், பாஸ்ட் பார்ட் டைம் டீச்சர்ஸாக இருக்கட்டும், அதில் எப்படின்னா ரெகுலர் அப்பாயின்மெண்ட் டீச்சர்ஸ் எப்படி பண்ணாங்களோ அது மாதிரி வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கெஸ்ட் லெக்சர் பார்ட் டைம் இவங்க எல்லாமே வந்து ரெகுலர் டீச்சர்ஸ் மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணக்கூடாது. ஏன்னா பர்பஸ் ஆஃப் ஓட்டிங் ரைட்ஸ் இல்லை வந்து மெம்பர்ஸ் ஆஃப் பாடி இது மாதிரி இதில் அவங்கள யூஸ் பண்ண முடியாது. ரிட்டையர்ட் டீச்சர்ஸ் கூட வந்து appointment of guest lecturer guest part part time teachers வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி guest and part time teachers வந்து பெனிஃபிட்டு, அலவன்ஸ், பென்ஷன், கிராஜுவிட்டி இது உங்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்களோட இந்த கைட்லைன்ஸ் எப்போலேருந்து வருது அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து வருது அப்படிங்கிறதும், இந்த கான்டென்ட் ஆஃப் the letter வந்து எல்லா அஃபிலியேட்டட் காலேஜஸ் இன்ஸ்டியூஷனில் வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் சர்க்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து யூஜிசி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபது அப்போ வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா எல்லா ரிஜிஸ்டர் எல்லா ஆல் யூனிவர்சிட்டிஸ்க்கு எல்லாருக்குமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரிவைஸ்ட் ஆஃப் ஆனரியம் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஐநூற்றி முப்பத்தி ஏழாவது மீட்டிங்கில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த மீட்டிங் டிசம்பர் பத்தில் நடந்தப்போ honorarium of guest lectures universities அந்த க இம்ப்ளிமெண்டேஷன் படி செவன்த்து பே கமிஷன் படி அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு லெக்சருக்கும் maximum per month fifty thousand salary கொடுக்கணும் அப்படிங்கிறதும், அது மாதிரி கெஸ்ட் லெக்சர் வந்து அப்பாயின்மெண்ட் அவங்க சாங்ஷன் போஸ்ட்டு ஆஸ் யூஸ்வலாக உள்ளது தான். அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணுற அந்த போஸ்ட்டு அந்த அப்பாயின்மெண்ட் அந்த இருபது பர்சன்ட் வந்து அந்த சாங்ஷன் போஸ்ட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி வந்து as per the U G C regulation படி அவங்களோட குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிடுறாங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து அதை யூனிவர்சிட்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வைஸ் சான்சலர், நாமினி இல்லை சேர்பர்சன் செலெக்ஷன் கமிட்டியாக இருக்கணும். ஒரு எக்ஸ்பர்ட் ஃப்ரம் வைஸ் சான்சலர் இருக்கணும். அதுக்கப்புறம் டீன் ஆஃப் ஃபேக்கல்ட்டி, அப்புறம் சேர்பர்சன், ஹெட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல்லேருந்து ஒருத்தவங்க வந்து சூஸ் பண்ணணும். அது மாதிரி academician representing S C, S T, O B C, minority, women, different able இந்த கேட்டகரிலேருந்து ஒருத்தவங்க நாமினேட் பண்ணி வச்சுருக்கணும். அட்லீஸ்ட் ஃபோர் மெம்பர்ஸ் வந்து ஒரு சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் ஹவுஸ்லேருந்து வந்து இதை சூஸ் பண்ணணும். கெஸ்ட் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெகுலர் டீச்சர்ஸ் மாதிரி அவங்கள செலக்ட் பண்ண முடியாது. அவங்களுக்கு வந்து கிராஜுவிட்டி, மற்ற அந்த ஓட்டிங் பவர் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியாது. எழுபது வயது வரைக்கும் மேக்ஸிமம் வந்து கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ பர் லெக்சர் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்கலாம். அது மாதிரி ஃபிஃப்டி தௌசண்ட் சேலரி அவங்களுக்கு கொடுக்கலாம். இவங்களுக்கு அலவன்ஸ், பென்ஷன், கிராஜுவேட்டி, லீவி இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா இது ரெகுலர் டீச்சர்ஸ் கொடுக்குற கொடுக்கும்போது இந்த கைட்லைன்ஸ் வந்து எப்போ எஃபெக்ட் ஆகுது அப்படின்னா இந்த லெட்டர் இஷ்யூ பண்ணதுலேருந்தே இது எஃபெக்ட் ஆகுது. இந்த கான்டென்ட் வந்து எல்லா அஃபிலியேட்டட் காலேஜஸ், இன்ஸ்டியூஷனில் எல்லா இடத்துலையும் நீங்கள் எதை ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்த தேதி இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். ஸோ சேலரி ரிவிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக உள்ளது பார்த்தீங்கன்னா இது வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடு கடைசி லாஸ்ட் டைம் வந்து மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சரியாக சொல்லப்போனால் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து சியூடிஎனில் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி பொசிஷனுக்கு தான் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு இங்கிலீஷ் டிப் ஒவ்வொரு மேஜர் கொடுத்தாங்க. இங்கிலீஷில் உள்ள அட்வர்டைஸ்மெண்ட் லிஸ்ட் நம்ம வச்சுருக்கோம். இன்டர்வியூ டேட் வந்து பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் கேண்டிடேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களோட மொத்த டாக்குமெண்ட்டையும் பிடிஎஃப் ஃபைலில் சிங்கிள் ஃபைலில் நீங்கள் கொடுக்கலாம். சூப்பர் ஆனுவேட்டட் டீச்சர்ஸ் கூட இதில் வந்து நீங்கள் கெஸ்ட் ஃபேக்கல்ட்டியாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். எழுபது வயது வரைக்கும் உள்ளது. இப்போ நான் ஏற்கனவே படித்தேன் பார்த்தீங்களா, அந்த ரெகுலேஷன் படி இது பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களோட ப்ரொஃபார்மா எல்லாத்தையும் டைப் பண்ணி நீங்கள் அனுப்பிடுங்க. ரூல்ஸ் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் உங்களோட அகடமிக் ரெக்கார்டு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கணும். அது இல்லாமல் நெட் எக்ஸாமினேஷன் முடிச்சிருக்கணும், இல்லைன்னா பிஹெச்டி முடிச்சிருக்கலாம். உங்களோட ரெகுலேஷன் அமெண்ட்மெண்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி ஒம்பது இருக்கலாம், ரெண்டாயிரத்தி பதினாறு இருக்கலாம். டைம் டு டைம் அது எந்த மாதிரியான எக்ஸப்ஷன் இருக்கோ அந்த ரூல்ஸ் படி அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு செலக்ட் பண்ண கேண்டிடேட்டுக்கு ஆனரியமாக பர் லெக்சருக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகவும் மேக்ஸிமம் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த டெம்பரரி பேசிஸில் பியூர்லி வந்து ஒரு ஒரு செமஸ்டராகவோ சிக்ஸ் மந்த்ஸாவோ அந்த நீங்கள் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா டெர்மினேட் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே கெஸ்ட் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து benefit, allowance, pension, gratuity, leave கிடையாது, ரெகுலர் டீச்சர்ஸ் மாதிரி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து இவங்களுக்கு சொன்னது இப்போ நம்ம மேலே நான் ஏற்கனவே படித்தது மாதிரி per month salary fifty thousand per month அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா வந்த அப்ளிகேஷன் அந்த இப்போ ரீசெண்டாக இப்போ நேற்று ஒன்று வந்துருந்துச்சு, அதை பார்க்குறோம். இது கடந்த ஆண்டு, சரியாக சொல்லப்போனால் ஒரு வருடத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தற்காலிகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் கல்வியாண்டில் கௌரவ விரிவுரையாளருக்கு தெரிவு செய்தல் மூலமாக. ஸோ இதில் வந்து அரசு க கல்லூரி கல்வி இயக்கத்தின் கீழ் இயங்கும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் காலி பணியிடமாக உள்ள நாலாயிரம் பணியிடங்களுக்கு, உதவி பேராசிரியர் காலியாக உள்ள நாலாயிரம் பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வாரியம் மூலம் அரசாணை வெளியிட்டு அதற்கான இப்போ முதற்கட்ட நடை ப பணிகள் நடைபெற்று வருகின்றன அப்படிங்கிறதையும், இந்த பணியிடங்களை தவிர மீதமாக இருக்கிற ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு பணியிடங்களுக்கு மாணவரின் நலன் கருதியும் அரசு கல்லூரிகளில் முறையான கல்வி சூழல் நிலவுவதை உறுதி செய்யும் நோக்கில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் கல்வியாண்டு கௌரவர்களை நியமிக்க அறிவுறுத்தப்பட்டது. இக்கல்வியிடங்களுக்கு கௌரவர்களை தெரிவு செய்வதற்கு இணையவழி விண்ணப்பங்கள் ப- பல்கலைக்கழக மானியக்குழு வழிநாட்டு வழிகாட்டு நெறிமுறை யூஜிசி தகுதிகளின்படி பணியாளர்களுக்கு கௌரவர்களை தெரிவு செய்யப்படுவார். இதுக்கு வந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் மாண்பு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. கௌரவ விரிவுரையாளர்கள் பணியில் சேர தகுதி பெற்றவர்கள் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி முதல் இருபத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை பதிவு செய்யலாம் அப்படிங்கிறது டிஎன்ஜிஎஸ்சியில் சொல்லியிருக்காங்க. இது இது முத- முதல் பண்டு பார்த்தீங்கன்னா, இதனை மண்டல வாரியாக பிரி பிரிக்கப்பட்டு பணியாளர்களுக்கு வ அரசால் வழங்கப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகளின்படி இவ்வாறு தேர்வு செய்யப்படும் கௌரவ மாதந்தோறும் இருபதாயிரம் ரூபாய் மதிப்பூதியமாக பெற்றுத்தரப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேலரி ரிவிஷன் எங்கே வந்துச்சு அப்படின்னா, இது கடந்த ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சேலரி வந்து இன்க்ரிமெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ சரியாக சொல்லப்போனால் மொத்தமாக இருக்கிற அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் வேலை பார்க்குற கௌரவ விரிவுரையாளர்கள், தற்காலிக பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்பூதியமாக வழங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த தேதியிலிருந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் வேலை பார்க்குற கௌரவ விரிவுரையாளருக்கு ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இவங்களுக்கான சேலரி வந்து இன்க்ரிமெண்ட் ஆனுச்சு. ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இன்க்ரிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இது வந்து ரிவைஷனாக வந்து கொடுத்துருந்தாங்க. கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி ரெனுமரேஷனாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் per month arts and science காலேஜுங்கிறது சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ மொத்தம் இதுக்கான ஷிஃப்ட் ஒன், ஷிஃப்ட் டூ ரெண்டு அலாட்மெண்ட்டுக்குமே சேர்த்து இது கேர்ஃபுல்லாக சொல்லியிருந்தாங்க. மொத்தம் ஷிஃப்ட் ஒனில் ஐயாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு கௌரவ விரிவுரையாளர்களும், ஷிஃப்ட் டூவில் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒரு கௌரவ விரிவுரையாளர்கள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா Director of College Education Government Arts and Science காலேஜை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு கௌரவ விரிவுரையாளர்கள் பணிபுரிகிறாங்க. ஸோ இவங்களுக்கான இப்போதைய சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பர் மந்த் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ வெரி சூன் வந்து இதுக்கான ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support.